யாருது? சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க?
பெண்களுக்கு என்ன வேண்டும் தெரியுமா?
என்ன வேணும்? என்ன வேணும்? என்ன வேணும்? என்னதான் வேணும்? என்னதான் வேணும்?
இன்னைக்கு தெரிஞ்சுக்கோங்க சொல். பெண்களுக்கு உங்கள் சிறிய சிறிய அன்பான சொற்கள் தான் வேண்டும்.
அப்ப 200 இருக்கிற 200 எப்படி பார்த்தா? அத்தானே கேளுடா கேளு.
வேற எதுவுமே வேண்டாம். சின்ன சின்ன அன்பான சொல். சாப்பிட்டியா? இன்னைக்கு அழகா இருக்கிறிய சொல்ல. இருந்தா சொல்ல மாட்டோமா மேடம்? கோவம் வருங்க எனக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம்.
ஒண்ணே ஒண்ணுதான், நீங்க என்கிட்ட பேசுங்கிறாங்க. ஏன் பேசுறது இல்ல?
எனக்கு
இது சும்மா ஆரம்பம். அதான் ஊனா போட்டு
உள்ள மனசு வருத்தத்தை இவர்கிட்ட தான் சொல்லணும். வேற யார்கிட்ட என் ஃப்ரெண்டா இருக்கு, ஃப்ரெண்டோ அக்கா தங்கச்சி யாரும் இல்ல. அப்படிங்கும்போது இவர்கிட்ட தான் நான் பேசணும். வீட்டுல
அப்படியெல்லாம் கேட்கப்படாது, போங்க.
பேசவே மாட்டாரு. கொஞ்ச நாச்சும் பேசுங்க. இப்படி ரெண்டு பேரும் வீட்டுல இருந்தா ஒரு மாதிரி ரொம்ப அமைதியா ஒரு மாதிரி எவ்வளவு நாள் அப்படியே சரி இப்படிதான் இப்படிதான் அப்படின்னு ஓட்டிட்டு இருக்க முடியும்.
என்னென்னலாம் பேசணும்னு ஆசை.
இப்ப வந்து நம்ம அப்ப
கதை இப்படி போகுதா?
ஒரு மேரேஜ் ஆன புதுசுல ஒரு போட்டோ எடுத்தோம். அதை கொஞ்சம் பார்த்து நம்ம எங்க போனோம் வந்தோம், அதை ஒரு பொறுமையா உட்காந்து அதை பார்த்து பேசணும், ரிலாக்ஸா பேசணும்.
ஒரு ஆல்பத்தை பாத்துக்கிட்டேன், நீங்க போன இல்லைங்க அப்ப எடுத்தது போனதுன்னு பேசணும் அப்படின்னு ஆசை.
ஆமா.
போ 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 அவனை சொல்லிட்டு எந்திரிச்சு போ. போ. கிறுக்கு பயலா இருக்கானே. ஒரே பஞ்சாயத்துல கூட்டத்தை போட்டுரு. போ போடா வீட்டுக்கு போ. போய் சோத்த போய் குழம்பு வச்சு சாப்பிடுங்க, வேலை வெட்டிய பாருங்க. போ போ.